டொமேட்டோ. ம், இதை வெட்டிட்டு காமிடானா சரி விடு, பரவாயில்ல.
பக்கு பக்குன்னு எரிஞ்சுதுடா.
போடு போடு. எங்கடா பத்த வச்சு புகை இழுத்தா பவர் கிக்கு.
ஏய், புது போனாடா?
ஆச்சி அதே தான் கேசுடா.
ஏய், அதேதானா?
காத்திருக்குதுடா. அவன்கிட்ட இருக்கு கரண்ட் இரு, கூடா கூடா கடை ஏன் தெரியுமா, இதெல்லாம் காஞ்சி போச்சு.
அது அவனால மட்டும்தான் முடியும்.
பாருங்க பாருங்க பாரு. சரி, இது போத தயிர் வெங்காயத்துக்கு ரைட்டாக்கு
ஓகே, இப்போ இன்னொரு எப்படி உரிய போகுது?
ஏய், இது பத்தமா
இதே பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
இருக்கான்.
வேற எதை கட் பண்ணி எப்படி இது போடுறோம்.
கருவேப்பிலையும் போட்டுருக்கணும். உருவி கொடு.
உரி விடு.
ஏய், இங்க எடுத்து போடுறா.
பேப்பர் வீடா? ஆ ஓகேடா, இப்போ கரெக்டாக இருக்குது.
இரு இரு, கொஞ்சம் கொஞ்சமா போடு.
ஏன் எல்லாத்தையும் உருவிடாதுடா, போதும்.
பேச யோசிப்பான். செய்யறது செய்யறது வீடியோ
அது ஓகே.
எதுல தக்காளி எடுத்துட்ட பாதி?
கத்திரிக்காய் யார் தக்காளி போடுவா?
ஆல்ரெடி அஞ்சாறு பச்சை மிளகா போட்டு.
இது போதும் மிளகாத்தூள். காரம் கம்மியாக இருக்க போகுது.
ஏய் எனக்கு கேட்டால் இதே தான்டா போடுவேன், நான் அதை போடவே மாட்டேன்டா. இதே நல்லா தான் இருக்கும். கொஞ்சம்
ரைஸ் அதிகமாக இருக்குமோன்னு தோணுது எனக்கு என்னமோ.
கரெக்டாக இருக்கும், இதில் பத்தும்.
ஏய்
எனக்கு என்னமோ கம்மியா இருக்கிற மாதிரி தோணுது.
நான் ஹீட்டை மட்டும் நான் பார்த்துறேன், நீ மிச்சத்தெல்லாம் பாருங்க. ஏய் சார் எனக்கு ஒரே இதுதான் கட்டை மட்டும் இன்னும் கொஞ்சம் வேண்டாம்.
இதுதான்
ஏய் இல்ல இல்ல இதுவே போதும்டா,
இல்லை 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 இல்லை
நீ தான் எடுத்துன்னு வரணும், ஓகேவா? காலியாச்சுன்னா
இதுவே போதும்.
அவனை போறவனை கெடுக்கிற பத்தியா நீ?
சரி சரி போய் போய் எழுத்துருவா போ.
போ போ, நீ தான் போதும்னு சொன்ன.
இல்லடா போய் எழுத்துருவாடா, பரவாயில்ல, எதுக்கும் பேக்கப்புக்கு இருக்கட்டும்.
இப்போ தான் ஸ்மெல்லே வரும் பாரு.
ம்
ஏ கண்ணில் போட போகுதுடா.
போதும் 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 அடே அவ்வளோ எதுக்கு?
ஐயோ பச்சை மிளகா கண்ணில் வச்சுட்டேன்டா.
என்னடா ஏன்டா
உருளைக்கிழங்கு எத்தனாடா? உருளைக்கிழங்கு. ஏ அந்த உருளைக்கிழங்கு சேஷா பிரேம் த
ராகுல் ராம கரெக்டா. வாடா வாடா வாடா, உனக்காக தான் வெயிட்டிங்க. வா வா வா.
என்னடா அவன்?
வர்றான் பாரு வேட்டைக்காரன்.
பிரேமே ஆ
வந்தான் எங்க அக்கா பொண்ணு தான் என் கார் எடுத்துட்டு போயிருக்கிறான்றது.
வா வா வா, சமைச்சிடும்.
ஏ
ஏய் என்னடா பிரியாணி செய்யணும்னு சொல்லிட்டு என்னமோ பண்றீங்க?
ஆமாண்டா,
பிரியாணி செஞ்சுட்டு இருக்கோம். சாப்பிட்டியா?
இல்லையே
நீ தான் சாப்பிட போற.
பாரு, காவால இருந்து இருக்கணும் என்ன இதெல்லாம்.
தரித்திரம் தரித்திரம்
ராகுல் ராமுக்கு அதான் தோணும்.
ராகுல் ரமனை பிடிக்கவே முடியல ஆளை.
படிச்சுட்டு இருந்தேன்டா.
ஏ எனக்கு எப்படா ட்ரீட் வைக்க போற?
படுக்கிறியா?
என்னது
இங்கதான் சமைக்க போறானுங்க முன்னாடியே சொல்லிட்டான்.
இவங்கிட்ட நீ கார் எடுத்துட்டு வரேன்னு சொன்னோம்,
அந்த
அவன்கிட்ட
உன்கிட்ட இவன் கார் எடுத்துட்டு வரான்னு சொல்லிட்டோம்.
அதான் ஏ அதுக்காகலாம் இல்லடா, அவன் முன்னாடியே சொல்லிட்டான்டா இங்க வீட்டில தான் சமைக்க போறான்.
பரணி
முடிஞ்சிச்சுடா, இரு வெயிட் பண்ணு, கொஞ்சம் இது வதங்கணும்.
மீல் மேக்கர் போட்டுரு.
போட்டேன்
பாரு, இன்னும் சாப்பாடே வைக்கல.
சிக்கன் இல்ல? ஏய் சிக்கன் இல்லையா?
அதெல்லாம் அவன் எடிட் பண்ணி தான்டா போடுவான்.
யாரா?
அவனா அவன் அப்படியே கூட போடுவான்.
பழனி பழனி
எனக்கு என்ன மயிருன்னு போடுவான்.
அப்படியே விடு. நான் என்ன எனக்கு என்ன
ஏய்
அதுதான்
அட பாவி,
என்னடா எதுக்குடா வீடியோ எடுக்கிறீங்க?
அவங்க அப்பா அம்மா கேட்டா வச்சுக்கோ, நானமா பையன் தான்ருவான் ஒரே வார்த்தையா.
வீலாகடுறான்
ஏய் வீ பிளாக்கரா?
பரணி.
ஏன்டா என் பின்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு பாஸ் பண்ணிடுறான்.
நான் சேஷான்னு சொல்லிடுவேன். நானே பண்ணல
நீங்க எடுக்க மாட்டியா?
ஆன் பண்ணு ஆன் பண்ணு.
கால்ல.
ஏய் நீ எடுக்க மாட்டியா?
ஆ இல்லடா, இப்ப நான் எடுக்கிறது இல்ல, நான்
பரணி ஒரே கையா பண்றான்.
இரு இரு, இதை புடி.
எடுக்கிறது இல்ல, எல்லாரும் எடுப்பாங்க.
நான் கூட எடுக்கல, அப்பதான் எடுக்க சொன்னாங்க, வாடா எடுக்கலாம் அப்படின்னாங்க. போயிட்டு வந்தோம்.
நீ
எங்க எடுத்தா?
இதுடா பேண்ட் வந்துச்சா?
பேண்ட் அவுட்டுக்கியா?
பேண்டலூன்ஸ்ல நீ எடுத்து என்னடா பண்ண?
ஏய் ஏய், அது ஏன்டா நீ எடுக்கிற?
பேண்டலூன்ஸ் ஏண்டா?
அது பொம்பளைங்க எடுக்கிறது
லேடிஸ் தானே எடுப்பாங்க.
ஏய் நல்லா இருக்கும்டா. மென்னுக்கும் கலெக்ஷன் இருக்கா?
இன்னும் தனி வேணுமாடா?
மென்னு கலெக்ஷன் இருக்காங்க.
இல்லையே, நாங்க தான் எப்பவுமே வாங்குவோம்.
லெகின்ஸ் தான் போட்டு போனானுங்க.
கொஞ்சம் தண்ணி குடுறா.
ஊத்தவா?
இரு இரு நான் ஊத்துறேன்.
மென்ஸ் கலெக்ஷன் இருக்கும்டா.
கொஞ்சமா ஊத்து.
ட்ரெண்ட்ஸ் எல்லாம் மொக்கடா. ட்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு இளவும் இல்லை, இப்போ ஒண்ணுமே இல்லை.
போதும்டா போதும்டா போதும்டா.
சரணா ஸ்டோர் போக வேண்டியதானே?
ஆ என்னாச்சு கடை எங்க?
அண்ணாச்சி கடைக்கு போக வேண்டியதானே? சரணா ஸ்டோர் லெஜண்ட்.
எச்சி ஐய,
பாத்தியா, இது வரைக்கும் எதுவும் சொல்ல பாரு.
அதே ஃபோக்கஸ் பண்ணி
ஏய் ஏன்டா எடுக்கிற?
இதுல இதுல வைக்கணும்.
ஏ ஐயோ,
பல்லாவரத்துல சார்கோல் கோல்டு ஒரு இடம் இருக்கு. அது போடாதுடா டேய் சேசா.
இப்பதான் எரியுது பாரு நல்லா.
கரெக்டா
அவ்வளவுதான்.
என்ன என்ன பத்தாதுன்னு நினைக்கிறான்.
ஏதோ ஒரு படத்துக்கு போனீங்களா நேற்றுக்கு?
போதும் இருக்கிறதுக்கு
என்ன படம் அது?
அப்பளத்துக்கு
சலார். எச்சி கேப்டன் மில்லரா இல்ல அயலானா? என்ன படத்துக்கு போனீங்க?
எதுக்குமே போலடா.
நீ இல்லாம என்னைக்குடா போயிருக்கான்?
எதுவுமே போல.
நீ தானே என்ன பர்த்டேக்கு ட்ரீட் வைக்கலன்னு கூப்பிட்டு போறேன்னு.
ஏய் ஆமா பரணி பரணி. ஏய் எனக்கு பேலன்ஸ் தரல இன்னும். எப்ப தருவ? டக்குன்னு தாடா.
டக்குன்னு. ஏய் அதான் சொன்னான். சரி ராகுல் ராம் குத்துட்டான்னா அதை அப்படியே வச்சிடலாம், நவீனுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னா.
இன்னும் ரெண்டு மாசம் போட்டேன் சார், மொத்தமா செட்டில் பண்ணிடுறேன்.
எனக்கு ஒண்ணும் இல்லை, என் பர்த்டே வச்சிருக்கிறது நீ தான் கொடுக்கணும்.
அப்படியா?
வச்சாம்பார் லாக்கு.
ஆமாண்டா, உன் பர்த்டேக்கு அந்த காசு கொடுத்துட்றேன்.
ஏய் மேல கொதி வருது பாரு. டேய் பரணி, மேல கொதி வருது.
ம் ஆ வருதா?
சொதியா?
கொதிடா.
பாக்குற எப்படி செய்யறேன்.
என்னத்த பாக்குற?
எஸ், நல்லா இருக்கு பாருங்க.
மூட்டியா
ஏய் வெடிக்க போடா குக்கரு.
இந்த
குக்கர் பாரு, கலரே மாதிரி.
டேய் எப்படிடா?
அம்மா திட்ட போறாங்க.
வெளியேடு வெளியேடு.
நீ இதை மூடுறா.
ஓம் ஸ்வாஹா.
ஏய் கொஞ்சம் எடுத்து போடு, பட்டி மட்டும் உட்காந்துட்டு இருக்க. ஏய்
போடு போறா
சரி உடச்சாது கொடு போடுறேன்.
உடச்சுக்கிறது.
அது உள்ள போகுதா பாரு. அது என்ன இங்க இருந்து போகுது.
இது பாரு, ஃபுல்லா கறி கட்டை தானே இருக்குது இதுல. இவ்வளோ கஷ்டம் பண்ணுமா ஒரு பிரிஞ்சு சாப்பிடுறதுக்கு?
அதான்.
அப்பதான் பிரேமம் குத்துனா வாந்தி எடுத்துட்டான்.
ஆ
திரும்பி இவன் வந்து இன்னொரு வாட்டி குத்துனோடனே இன்னொரு வாட்டி வாந்தி எடுத்துட்டான்.
ஏய் இந்த கட்டை போடுறா, கன்ஃபார்மா செம்மையா ஏரியா. காஞ்ச கட்டை டக்குன்னு போடு.
பாவம்டா.
இன்னும் கொஞ்சம் கூட மாறலடா. ஐயோப்பா, நிறைய குழந்தை மாதிரி
யாருடா அவனா?
இங்கதான் சென்னையில தான் இருக்கானாடா.
மகேஷ் தான்.
வருத்தாண்டா சத்தியமா முடியலடா.
உனக்கு மேலையா? ஐயோ,
ஏ மண்ணோட எடுத்து போடாத, அணைஞ்சிரும். இன்னும் போடு, எடுத்து போடு.
ஏன்டா அது மேல போடுற?
அப்பதான் மேல இருக்கிற
அது உள்ள போட போறேன் இப்போ. இவ்வளவு போராட்டம் தேவையாடா நவீன? இவ்வளவு போராட்டம் தேவையாடா விரிஞ்சி சாப்பிடறதுக்கு?
கேசா
ஒண்ணும் இல்லை போட. இந்த காசே இல்லாம நாங்க உட்காந்து காலியாக உட்காந்துருக்கிறோம்.
நீ என்னடா சேஷா கிட்ட வாங்கி நான் பண்ணிக்கிறேன்னு?
காசே இல்லன்ட்டான் அவனை கேளு முதல்ல.
ஏ எடுக்காத, டம் போட்டா எடுக்கக்கூடாதுடா.
சரியா வைடா, சரியா வைடா.
கம் தானே அது?
தம் போட்டா எடுக்கவே கூடாது அதை.
ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு எடுப்போம்.
அடி பிடிக்க கூடாது. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தா அப்படியே கையோட தூக்கின்னு போய் ஓரம் வச்சிருங்க,
ஆனா தம் போடும் போது கீழே அடுப்பை அணைச்சிருவாங்களே.
அணைச்சிருவாங்க. வேவல என்ன பண்றது? ஏய் இது மூடி ரப்பர் இது செட் ஆகலடா, இல்லைன்னா மூடி வச்சிருக்கலாம்டா. அதை
ஐயோ, காவால் கடையை காவல் இருக்க கட்டை காப்பாத்திச்சு.
காவால இருந்து எடுத்துன்னு வந்தான்டா கட்டையை உண்மையில.
ஐயோ
ஏய் உனக்கு தான் ஆச்சுருந்தேன்
ஆமா, அது என் காலில் தான்டா.
நேத்து பானிபூரியே மட்டும்தான் நமக்கு போய் கிடந்தது.
ஓ
இந்த மங்காத்தால சொல்லுவான் தெரியுமா, கடைசியாக தான் வந்தாரு அந்த மாதிரி வந்திருக்கடா நீ தயிர் பச்சடி பண்றதுக்குன்ட்டு.
ஆ அந்த மாதிரி
பக்கா அதே மாதிரி வெட்டு.
மீன் இருந்தா போட்டு விடு.
செம்மையா இருக்கும்.
இன்னும் ராகுல் ராம பத்தாது, ஒழுங்கா சாப்பிட்டு தான் ஆர்டர் பண்ண.
இங்க விடா வீடா வீடா
என்ன இன்னொரு இன்னொரு போறா.
இதேடா இதே
டேய் சேஷா,
போற மாதிரி உட்காந்துருக்கான்.
அது அவனால மட்டும்தான் முடியும்.
அவனால மட்டும்தான் முடியும். ஆர்ம்ஸ் கட்டுவான்.
இதுக்கு மேல வைக்க முடியாது இதுல.
பிரபாஸ் தானே?
இதை காமிடா டேய்,
இப்ப ஏதோ தம்
அவ்வளோதான், எடுத்துட்டு போய் குடு.
அந்த தயிர் போட்டுறா, அதான்
இதை புடி மாமா. கத்திரிக்காய் கத்திரிக்காய் வெந்துச்சுடா,
கத்திரிக்காய் லைட்டாக போ, லைட்டாக போட போ.
வெந்துருச்சு, தண்ணி இருக்கு.
லைட்டாக சைடில் இல்லையா பரவாயில்ல, கொஞ்சம் காய் மட்டும் லைட்டாக போட்டு மேலே அடி கட்டிடுச்சு. லைட்டாக கொஞ்சம் உள்ள வேணாம். ஆ போதும், இன்னும் லைட்டாக ஊற்று.
இன்னும் கொஞ்சம் தரவா? நல்லா இருக்கா கேளு.
உப்பு போ கரெக்டாக இல்லை, விடு பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் கரெக்டாக இருக்கு.
விட்டு விட்டுரு போதும்.
போதுமா?
ம் தயிர் தயிர் அது பாதி வேணும்.
வாங்கினோடா. ஈஸி உக்காந்துட்டே கட் பண்ணலாம். நான் அங்க வெண்ணுங்க ஆகிறேன்.
பிரேமா அப்படியே காமிச்சிட்டு போ.
நீங்க நான் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியதானே?
ஆ ஓகே, இதுதான் தமிழ்ல.
அவன் ஓடின ஒரே படம் தான் நினைக்கிறேன்.
தயிர் பச்சடி
இதை போட்டு ஆ
ம் ஊற்றிடுறா மொத்தம்.
மொத்தமாக இரு, தண்ணி ஊற்றுறேன் கொஞ்சம்.
தண்ணி வேணாம், தண்ணி ஊற்றுரும்.
தண்ணி வேணாமா?
வெங்காயத்தில் வெள்ளரிக்காயெல்லாம் தண்ணி இருக்கும். கொஞ்ச நேரத்தில் அஞ்சு நிமிஷம் வச்சுன்னா தண்ணி ஊற்றுரும்.
சரி, மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றிக்கிறேன், மிக்ஸ் பண்ணிட்டு ஊற்றிக்கிறேன்.
இது போதும், இது போதும். கத்தி வச்சு மிக்ஸ் பண்ணுற. கத்தி வச்சு கத்தி வச்சு மிக்ஸ் பண்ணுற.
ஏ இல்லை இல்லை, இது இது உப்பு எத்துன்னு சொல்கிறேன்.
ஏ உப்பு ஏற்றணும்டா,
ஏ உப்பும் சக்கரை டப்பா எடுத்துருவாடா.
சக்கரை டப்பா இங்கே இருக்கு.
இருக்கா?
உப்பு ஏற்றணும், முடிஞ்சிச்சு.
உப்பு எடுத்துருவா. அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்துருவான்.
சர்க்கரை கம்மியாக போடுவியா அதிகமாக போடுவியா?
இல்லை இல்லை, கம்மியாக தான் போடுவான்.
உப்புடா உப்புடா.
லைட்டாக உப்பு தூக்கி கொடுக்கறது தானே அது.
அதுதான்
உப்பு தாங்கடா, உப்பு தாங்கடா. ஏ நல்லா இருக்காடா? அம்மா கிட்ட கேளு.
பார்த்துக்கோ.
ஓகேவா?
இப்போ கத்திரிக்காய் நல்லா காரம்டா. நான் காரம் போட்டு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கா?
ஏ இன்னும் ஒரு எறும்பா இருக்குடா.
அவன் நெய்யிலேயே எறும்பா இருந்ததுடா. கிராம்பு போட்டால் எறும்பு வராது.
ஓ எல்லாம் சாப்பிட்டு எறும்பு குட்டி போடுங்க. ஏய் பாரு எவ்வளோ எறும்புடா.
இருக்குடா.
போட்டு விட்றா. எவ்வளவோ சாப்பிட்றோம், எவ்வளோ உயிரினம் சாப்பிட்றீங்க, எறும்பு சாப்பிட மாட்டீங்களா?
கரெக்டு தான்.
ம் பிளான்ஸ் ஆல்சோ லிவிங் திங் தெரியும்ல.
உயிர் தெரியல.
If if I'm not scientifically,
அப்ப நீ எதுவுமே சாப்பிட, தண்ணி கூட குடிக்கூடாது, தண்ணி கூட குடிக்கூடாது நீ.
if I'm not wrong scientifically, என்னடா தூக்கம்
எதுக்கு நீ பிளான்ஸ் எல்லாம் வெட்டி சாப்பிடுற?
ஒரு மாடை, அதாவது கவு.
மாட்டு கலாய்க்கிறாங்கடா, பார்க்கவே பாவமா இருக்கா.
ஒருத்தன் போட்டிருந்தான், அது ஒன்றும் இல்லை, அன்னைக்கு கொஞ்சம் போதை ஓவராயிடுச்சு. ஆனால் உண்மையாக அதான் பண்ணியிருப்பான் அவன்.
யாரு சிம்புவா?
ஆமாம், அஷ்டு வந்து பேசியிருப்பான் சரக்கு அடிச்சு. ஏ தயிர் ஊற்றணும்டா, பத்தாது.
அதான் அதான் இரு கொஞ்சம் தண்ணி எடுத்துடா.
ஏமே
தண்ணி கீழே எடுத்து போயிருக்காங்க.
என்ன இது
இன்னும் கொஞ்சம் தயிர் போடுங்கடா. தயிர் போட்டால் திக்கா இருக்கும்டா.
சேர
இரு இரு
எல்லாம் போட்டான், தயிர் மொத்தத்தையும் ஊத்துரு.
இரு, சாப்பிடும் போது வச்சுக்கிட்டு.
இரு ஊத்துற, கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்டா. நான் எப்படி இருந்தாலும்.
வேணாண்டா, அஞ்சு
ஏய் இல்லை, கொஞ்சமாக தயிர் விட்டா தான் அந்த அந்த பதம் கிடைக்கும் உனக்கு.
அதுதான்டா இதுவாயிருந்தா தண்ணி இது வந்துடும். தண்ணி ஊட்டுறோம் அஞ்சு நிமிஷத்துல. இப்ப நீ வச்சுட்டு எடுத்துட்டு போறது தான்.
ஏதோ சொல்ற.
தயிர் இன்னும் நல்லா போடு.
வெங்காயம் இதுலலாம் தயிரை
தயிர் ஒன்றும் போடுறா.
நல்லா அடிச்சு அடிச்சு ஊற்று, ஃபுல்லாக ஊற்று, செம டேஸ்டாக இருக்கும்.
ஊத்திடு.
ஆஹா
குரோம்பேட்டில் இரநூறுபா.
அப்பா
ஓ செம்மையாக இருக்கும்டா.
ஆனால் நேராக போய் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வீட்டில் எடுத்துன்னு வந்தா கேவலமாக இருக்கும்.
சரி.
எவ்வளோ பெரிய இடம் என்ன?
அங்க பாரு டேய்,
இன்னொரு இலை வரும், நான் வெயிட் பண்ணு.
அப்படி சொல்றியா?
இன்னொரு இலை
எடுடா, எடுத்து வைங்கடா.
வீடா
அது அந்த இலையும் வந்துட்டான்.
மொத்தமா வச்சிரு.
ஏய், ஒரு கரண்டி தான் இருக்கு, இன்னொரு கரண்டி இல்லையா?
ஆளா
கையில
கொட்டிடா, நீ கொட்டினா மாதிரி கொட்டுங்க.
கொட்டினா வீணாக்கிடுவாங்க.
நீ தான் கொடுக்க போற, நீ தான்டா கொடுக்கணும்.
போட்டீங்களா?
போட்டான்.
ஆளாளுக்கு ஒன் நைன்டி.
ஒன் ட்ரீட்டுன்னு சொல்லி இவன் பேலன்ஸ் போட்டான்.
சொல்லுவான்.
அது அடியில வச்சிடா, அது அடியில தள்ளிடு.
நீங்க பண்றது பிரச்சனை இல்லை, ஆனா எனக்கே தெரியாம பண்றீங்க.
என்ன வாங்க பின்னாடி இந்த பக்கம் போறீங்க? நடுவில் உட்காந்துருக்கு.
ஏய் ஏய் நான் நடுவில் உட்காரேன்டா.
ஆ நடுவில் வந்து அப்படியே எடுத்துக்கலாம், இப்படியே எடுத்துக்கலாமா?
நான் நடுவில் உட்காந்துங்க.
கத்திரிக்காய்
நம்ம தான் சாப்பிடுவோம். ஏய் கத்திரிக்காய் கடைசியாக போடு, ஃபர்ஸ்ட் சாப்பாடு போடு.
நான் நான் போடுறேன்.
கிண்டிட்டு ரெண்டு தடவை கிண்டிட்டு போடு.
நெய் விட்டுருக்கீல,
ஆ லைட்டாக சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
ஏய் நான் போடுறேன், நான் போடுறேன்.
சாய்க்க முடியாது, சூடா இருக்குடா.
அப்படியே போடு, அப்படியே போடு.
இல்ல அந்த கப் இருந்தது பேசினு, அப்படியே ஒரு ஒரு ஆளுக்கா வச்சுட்டே.
அப்படியே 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 போட்டுலாம் அப்படியே. ஆ அதான்.
கை அப்படியே போகுது.
ஏய் ஏன்டா இந்த மாதிரி போட்டிருக்க? ஆளாளுக்கு ஒரு செட்டாக போடுறோம்.
இல்லடா, நீ எப்பவுமே நாய்க்கு பிடிச்சி போடுவேன், நாங்களும் அப்படிதான் போடுவோம்.
நான் இப்படிதான் போட மாட்டேன், போட்டு விட்டுருவேன்.
சீக்கிரம் போடுறா, வீடியோ வேற எடுக்க சொல்றான்.
நாய்க்கு
சூப்பராக இருக்கு. கூட வந்து ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கன் போடுறதா வேற லெவலில் இருக்கும்.
ஆர்டர் போட்டாங்க.
வெஜ்ஜு தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
போடு போடு போடு.
ஓகேவா
ஓகே
போடுறா சீக்கிரம் போடுடா.
நவீனு, நல்லா இருக்கா?
வேற லெவல்.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கொடுக்கலாம்.
ஏ அதெல்லாம் எடுத்து வைங்களேன்டா.
ஏய் முதல்ல இதை சாப்பிடுங்கடா, சாப்பிட்டு கொடுக்கலாம்டா.
தயிர் பச்சடிலாம் ஒட்டியாடா. நீ பண்ண தயிர் பச்சடி
செம்மையா சாப்பிட்டுட்டு போடுங்க. உட்காரு உட்காரு.
தயிர் பச்சடிக்கு ஒரு கரண்டி.
தயிர் பச்சடி விட.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்
வேற லெவல். ஆனா
வேற லெவலில் சிக்கன் போட்டிருந்தா இன்னும் வேற லெவலில் இருக்கும்.
ஏண்டா வெஜ்ஜுன்ட்டு சிக்கன் போடா கேட்குறான் பாரு.
ம் அவன் அவன் அவனுக்கு சொன்ன மாதிரி சாப்பிடு மச்சான். முடியாது.
அப்படின்னு நானே டேய் டேய் சேஷா, மவுண்டன் டியூ அப்படி இல்லைன்னா பெப்சி வாங்கிக்கோ.
எனக்கு பத்து ரூபா பவன்டோ.
பத்து ரூபா போகணுமா?
பவன்டோ இல்லை கிரேப்பு, கிரேப் இருந்தா வாங்கல
கிரேப்பு, அவனுக்கு மவுண்டன் டியூ, உனக்கு
மச்சான். எனக்கு சாப்பாடு கொடு.
ஏய் மாசால ஃப்ரூட்டி.
ஏன் ஃபிஷ்ஷு.
ம்.